மாசாணியம்மன் தமிழ்நாட்டில் மிகவும் போற்றப்படும் ஒரு காவல் தெய்வமாக விளங்குகின்றார். குறிப்பாக கோவை மாவட்டத்தில் உள்ள பொள்ளாச்சிக்கு அருகில் ஆனைமலை என்னும் ஊரில் மாசாணியம்மன் கோயில் அமைந்துள்ளது. மாசாணியம்மன் தெய்வம் அப்பகுதியில் வாழும் மக்களின் பாதுகாவலராக, நியாயத்திற்கு உத்தரவாதமாகவும் கருதப்படுகிறார். மாசாணியம்மன் தெய்வத்தின் வரலாறு பல மரபு கதைகளில் இருந்து பரவி வருகிறது. ஒரு கதையின்படி, பழைய காலத்தில் ஆனைமலை என்ற இடம் ஒரு சிறிய அரசின் கீழ் இருந்தது. அந்த அரசில் ஒரு பெண்மணி அவளுடைய வாழ்வாதாரத்திற்காக தன் வர்த்தகத்தில் முழுமையாக ஈடுபட்டிருந்தாள். ஒரு நாளில் அவள் மலைத்திலிருந்து விற்பனைக்கு கொண்டு வந்த மண்ணெண்ணெய் பானையை அங்கு அரசரின் அதிகாரிகள் தங்கள் ஆணவத்தால் கொள்ளையடித்து விட்டனர். அரசின் அவலத்தை எதிர்த்து அந்த பெண் போராடி, அந்த அநியாயத்தை எதிர்த்து முறையான நியாயம் கேட்டாள். ஆனால் அவளுடைய முறையீடுகள் வெறும் வாய்ப்பேச்சாக இருந்து அவள் அடைந்தது துன்பம் மட்டும்தான். இவ்வாறு அந்த பெண்ணின் நீதிக்கான போராட்டம் தோல்வியுற்றபோது அவள் தன்னுடைய வாழ்க்கையை இழந்தாள். பின்னர் அவளது ஆன்மா மக்களின் வாழ்க்கையில் ஒரு காவல் தெய்வமாக மாறி மாசாணியம்மனாக விளங்கினாள். மாசாணியம்மன் என்ற பெயர் மாசற்ற தெய்வம் என்று பொருள்படும். மாசாணியம்மன் மக்கள் கண்ணியமாக வாழவும் அநியாயங்களை எதிர்க்கவும் உதவும் சக்தியுடைய தெய்வமாக பார்க்கப்படுகிறார். மாசாணியம்மனின் கோயிலில் வரும் பக்தர்கள் பொதுவாக நீதிக்காகவும் குற்றவாளிகளை தண்டிக்கவும் வேண்டிக் கொள்வார்கள். அதற்கான சிறப்பு வழிபாடுகள் மாசாணியம்மன் கோயிலில் நடைபெறும். முக்கியமாக மாசாணியம்மனின் அருள் பெற்றவர்கள் தங்களை தாக்கும் தீய சக்திகளிலிருந்து விடுபடுவார்கள் என நம்புகிறார்கள். மாசாணியம்மன் கோயிலில் நடைபெறும் பூஜைகள் குறிப்பாக அமாவாசை தினங்களில் மிகவும் சிறப்பானதாக நடைபெறும். இதற்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று அம்மனின் அருளை பெறுகிறார்கள். மாசாணியம்மன் தமிழ்நாட்டில் மிகவும் போற்றப்படும் ஒரு காவல் தெய்வமாக விளங்குகின்றார். குறிப்பாக கோவை மாவட்டத்தில் உள்ள பொள்ளாச்சிக்கு அருகில் ஆனைமலை என்னும் ஊரில் மாசாணியம்மன் கோயில் அமைந்துள்ளது. மாசாணியம்மன் தெய்வம் அப்பகுதியில் வாழும் மக்களின் பாதுகாவலராக, நியாயத்திற்கு உத்தரவாதமாகவும் கருதப்படுகிறார். மாசாணியம்மன் தெய்வத்தின் வரலாறு பல மரபு கதைகளில் இருந்து பரவி வருகிறது. ஒரு கதையின்படி, பழைய காலத்தில் ஆனைமலை என்ற இடம் ஒரு சிறிய அரசின் கீழ் இருந்தது. அந்த அரசில் ஒரு பெண்மணி அவளுடைய வாழ்வாதாரத்திற்காக தன் வர்த்தகத்தில் முழுமையாக ஈடுபட்டிருந்தாள். ஒரு நாளில் அவள் மலை